வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே சில மனிதர்கள் உடலிலே ஏற்பட்ட அந்த துர்நாற்றத்தை நீக்குவதற்காக ஸ்ப்ரே அடித்துக் கொள்கிறார்கள், சென்ட் அடித்துக் கொள்கிறார்கள், சிலர்கள் அத்தர் பூசிக்கொள்கிறார்கள். ஆனால் பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது சொர்க்கவாதிகள் சாப்பிடக்கூடிய உணவு எப்படி செரிமானம் ஆகும் என்பதாக சொன்னால், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வியர்வையினால் அந்த உணவு செரிமானம் ஆகும். அந்த வியர்வையாகிறது நறுமணத்தோடு இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய வியர்வை துர்நாற்றமாக வீசுகிறது. ஆனால் சொர்க்கத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வெளிப்படக்கூடிய அந்த உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வியர்வை நறுமணமாக வீசுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதாக சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்தை எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்கிறோம். அந்த சொர்க்கத்தினுடைய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சொந்த பந்தங்கள் அனைவர்களுக்குமே தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.